நீ பார்க்கல, வறுத்து வச்சு இந்த ஊர்லயே சாப்பிட்டீங்களா?
சுட்டு வச்சு சாப்பிட்டாங்க. ஏண்டா அப்படி கிடையாதுடா.
ஏய் ஏய்
அவரை நான் முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அல்லவா?
ஏய் ஏய்
உன்னை தினம் தேடும் தலைவன் சிந்தி தவித்தால் காவல் வரும்போது கண்ணில் விளக்கேறும் காதல்
தாங்காதம்மா
பூ பறிக்க
நாளாகுமா
பூ வாழுது போல் சேருது.
கண்ணே கலக்கமா இங்க காதல் மயக்கமா.
அவதாரமே. ஏண்டா எவ்வளோ பேர் உக்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்கோ.
ஏய்,
இப்பேற்பட்ட காரியத்தை செய்கிறீங்க. எல்லாரும் கல்லு முள்ளு தடிக்க மாட்டாங்க உன்ன.
ஏன் அடிக்கிறாங்க?
ஏண்டா சைலண்ட் சைலண்ட்.
நான் சும்மா சைலன் சைலன்.
என்னடா
இந்த ஊர் தலைவர் எனக்கு போன் பண்ணார்.
எதுக்கு?
இந்த திருவிழா வந்துச்சுல, அன்னைக்கு நின்று போச்சு.
ஆமாண்டா, ஆமா, அன்னைக்கு மழையான மழை, அதனால கொசு தொல்லை அதிகமா இருக்கும்.
அதனால அன்னைக்கு மழை பெஞ்சிச்சு. ஆ பில்லு முளைச்சி போச்சு.
ஆ ஆமாண்டா.
அந்த கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. ஒரு டேங்க் கொசு மஞ்சள் தராங்க.
அடடே. ஆ ஏண்டா உண்மையாவே உனக்கு தாண்டா பொது நல தொண்டை அதிகம்.
அதை தான் அடிச்சுக்கினே வந்துங்க. ஆ ஆமாம்மா.
ஆமா இருக்கட்டும்.
ஆ
ஒரு டேங்க் காலி பண்ணிட்டா இல்ல இருக்குதா?
இருக்குது.
அரை டேங்க் இருக்கா?
ஆமா.
அடுத்த தெருவு கிடைக்கல. ஓடி வா, ஓடி வா,
போய்.
துணிவிருந்தால் ஆட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும்.
துணையிருந்தா பாட முடியும், துணையிருந்தா ஆட முடியும்.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும். ஆடு மனித அரை யோகை விரித்தார்
தாடம்மா
தோல்வி சாய்ந்தாரம்மா.
தோக விரித்தாடம்மா, தோழி தாழ்ந்தாடம்மா.
தோல்வி எனக்கேதம்மா, தோல்வி எனக்கேதம்மா, அந்த பூந்தோட்டம் தாங்காதம்மா.
உப்பரிக்க நாளாகுமா
பூவாடுது தோல் சேருது.
கல்லே கலக்கமா.
ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
மறந்தடிங்களா?
சரி ஏய் ஏண்டா இம்மா சரி டேய் நல்லா தானே இருந்தேன்.
பீலி ஆமாம்மா,
இது என்னடா இது நடே உடே பாவனை பேச்சு எல்லாமே மாறி போச்சு.
எல்லாம் மாறிடுச்சு.
ஆ எதுக்கு எதுக்குடா?
எதனால தெரியுமா? எல்லாம் சௌகரியமா லேசா சம்பாதிக்கிறாங்க.
யாரு யாரு? இம்மா சரி. அதனால நீ எப்படி மாறிட்டு என்ன செய்வே?
நான் கூட சம்பாதிக்கலாம் தான்.
எப்படி? ஏ பயமா இருக்குதுடா.
பயப்படாத, வச்சா உனக்கு செல்வாக்கு சேரும்.
அது போட்டு ஆ அப்படியா? சரி, அவங்க லேசா சம்பாதிக்கணும்னு நினைக்காதடா.
நாங்க தான் வைக்கணும்.
அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தான்டா தெரியும்.
ஆயாது நீ எழுத எனக்கு முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு
ஏன் ஏய் சீ
கண்ணு தண்ணியா வரும் வரும்.
டேய் கண்ணில் தண்ணி கீழே வருது.
அங்கிருந்து இறங்கி போதுமா?
ஏண்டா அதெல்லாம் போகட்டும்.
ஏய் ஏய்,
நாட்டின் எல்லைப்புறத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
எங்கிருந்து நேரத்தில இனிமையான பாடல் கேட்குது பாத்தியா?
பக்கத்துல தேவையா பாரு.
ஏய் கோயிலாண்ட ரேடியோ போட்டுக்கிறாங்க. அது விளக்கமா சொல்லு. எப்போதே நாட்டின் எல்லைப்புறம் செல்ல வேண்டும். புறப்பட்டு வா.
ஆமா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லிக்கிறேன். இந்நாட்டின் போர் தளபதியாக பதவியேற்ற நாள் முதலாக என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு சீதனத்திற்காக இரவு பகலென்று பாராமல் அரும்பாடுபட்டு உழைத்து வருகிறேன். அப்படி இருக்குதுயா?
எங்க யாரும் எனக்கு கொடுக்குறங்க வந்து
ஏண்டா
தலைவர் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு.
சரி, இப்படியே பேசிக் கொண்டிருக்கிறோம். உற்று நோக்கினால் யாரோ இருவர் வருகிறார்கள். யார் என்று பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
ஏய், வணக்கம் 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 வணக்கம்.
ஆமா, நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க, யாரை தேடிட்டு இருக்கீங்க?
நான் தான் இந்நாட்டு காவலி.
எலியா?
அம்மா தான் எழுச்சி அம்மா
ஏய் விளக்கமா எடுத்து சொல்லுடா.
நல்லா பெருசாய் மாதிரி இருக்கீங்க.
இளவரசி.
மறுபடியும் வணக்கம்.
வணக்கங்க.
ஆமாம், நந்தவனத்தில் விளையாட வேண்டிய நீங்கள் எதற்காக நாட்டின் எல்லைப்புறம் வந்திருக்கின்றீர்கள்?
என்னங்க, தினம் தவறாமல் நந்தவனத்தில் விளையாடி விளையாடி அலுத்து போய்விட்டது.
அப்படியா?
ஆகையினால் தான் நாட்டின் எல்லைப்புறத்தை சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
ஓஹோ.
அது மட்டும் கிடையாது, இது எங்க நாடு, நாங்க எங்க வேணா போவோம், எங்க வேணா வருவோம்.
அதுக்கு
அதையெல்லாம் நீங்க கேட்கவே கூடாது. ஆமா
என்னப்பா இதுல இருக்கட்டும்.
இது எங்க நாடு, எங்க எல்லைப்புறம்.
உண்மைதான்.
அதனால
நாங்க எந்த சந்தில போவோம், எந்த பந்தல்னா வரும். கேள்வி கேட்கக்கூடாது இல்லைங்க.
சந்து பொந்து இங்கேயா இருக்குது. நான் ஏன் கேட்கிறேன் தெரியுமா?
ஏய்,
நீங்கள் நந்தவனம் சென்றிருந்தால் அங்கே அழகாக பூத்து குலுங்கும் மலர்களின் அழகை ரசித்திருக்கலாம்.
ஆமா,
நீங்கள் வந்திருக்கும் இடம் என்ன தெரியுமா? இந்த நாட்டின் எல்லைப்புறம். இங்கு எப்பொழுது பார்த்தாலும் எதிரிகள் தொந்தரவு அதிகமாக இருக்கிறது.
சரி, ஏய்,
எதிரிகளால் இளவரசியாருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விட்டால் மன்னருக்கு நான் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
ஆமா, சரிங்க,
ஆகையால் ஜாக்கிரதையாக அரண்மனைக்கு போயிட்டு வாங்க. எனக்கும் நிறைய வேலை இருக்கு.
என்னங்க, அப்படியே எங்கள் இருவருக்கும் ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்தாலும்
சொல்லுங்க.
ஆமா,
அந்த ஆபத்திலிருந்து நீங்க காப்பாத்துவீங்கன்ற ஒரே ஒரு நம்பிக்கையில தான் நாங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்கோங்க.
என்னப்பா
ஆமா.
ஆமாங்க, ஆமா.
காப்பாத்துன்ற நம்பிக்கை? உங்கள் நம்பிக்கைக்கு மிக்க நன்றி.
ஏ
இருந்தாலும் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போயிட்டு.
என்னங்க, அவசரப்படாதீங்க.
வாங்க வாங்க.
என் அருவி, அவரை நான் முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அல்லவா?
ஏய் ஆமா.
அப்போலிருந்து அவர் மேல
ஏய்
ஏன்
அவர் மேல ஒண்ணு கிடையாதுமா,
என்ன இருக்குது?
என்னடா எப்படி
அவர் மேல ஒண்ணும் கிடையாது. போன வருஷம் உங்களுக்கு தான் உங்க அம்மா புது பூந்தொடப்பு வாங்கி
வாங்கி
எங்க அம்மாவா?
ஒற்றை கட்டை வச்சு செம்மண்ணு பூசி மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வச்சு சுத்தமா வச்சு.
டேய்
அது கூட போன வருஷம் பொங்கலுக்கா. ஏய், அவரை பார்த்தா எப்படி தெரியுது?
என்னங்க
வீட்டு சோமத்துல எப்படி அவர் பார்த்தா?
புது வீடு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த மாதிரி சுத்தமா இருக்கான்னு சொல்லுவேன்.
அடடே, எடுத்துக்காட்டு உதாரணம் சொல்றான்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆமா ஆமா,
ஆஹா,
அறிவி, அப்படி கிடையாதுடா. நான் அவரே கா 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 கா.
மலான கொடுப்பேன்.
ஏன்டா வேற இப்போ
இந்த நேரத்துல இவரும் அந்த காக்கா ஒன்னும் ஒரு 2 மணி நேரம் போட்டோம்
காக்காவா?
ஆ
அதானே
வந்து அந்த மரத்தில் உட்காரும், குச்சி கையில் கொடுக்குறேன், எடுத்து போய் வறுத்து வை, நாளைக்கு சைடிஸ் போதும்.
உக்காரும் கொடுக்குறேன். ஏய், காக்கா கறி யாராவது சாப்பிடுவாங்களா?
என்ன
ஆஹா,
கட்டிக்கு போட்டா காக்கா கறினா பாம்பு கறினாப்பா கரா முறான்னு மேல எடுத்தான்.
காக்கா கறி மனுஷன் கறி நீ பார்க்கல, வறுத்து வச்சு எந்த ஊர்லயே சாப்பிட்டீங்களா?
நான் ஒண்ணு கூட மாட்டேன்.
ஏய் சுட்டு வச்சு சாப்பிட்டாங்க. ஏண்டா அப்படி கிடையாதுடா. அவரை நான் முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அல்லவா? அப்போலிருந்து நான் அவரை காதலிக்கிறேன்டா.
நிஜமா அம்மாவுக்கு உங்க மேல காதல் வந்துச்சான்?
உண்மைதான்.
காதலா? காதல்னா எப்படிடா இருக்கும்?
புள்ளையா இது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு விரல நீட்டினா உரல மீங்கிட்டு போயிங்குது. காதல்னா எப்படா இருக்குன்னு கேள்வி கேட்குறீங்க.
இத பாருப்பா, சின்னஞ்சிறு நாள் முதலாக என் தங்கையின் பாசம் என்று பெரிதென வாழ்ந்துட்டேன். என் தங்கச்சியை எப்படியாவது காப்பாற்றி கரை சேர்க்கணுமே என்ற எண்ணத்துல நான் வாழ்ந்துட்டேன். அதனால இந்த காதல் பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு தெரிஞ்சா சொல்லு. என்ன மாதிரி நிறைய ஆள் இருக்காங்க
எனக்கு தெரியுங்க, காதலுக்கு வாத்தியாரே நான் தான்.
காதல் பத்தி. காதலுக்கு வாத்தியாரா?
ஆமா.
இப்ப அதுக்கெல்லாம் வாத்தியார் போட்டாங்களா?
கொஞ்சம் இடம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க, இப்ப போட்டு விட்டாங்க.
ஆஹா, அப்ப சின்ன பசங்களுக்கெல்லாம் நீ வாத்தியார்.
ஆமாங்க. ஆமா, இவன் போய் பெஞ்சில் உக்காட்டும், பக்கத்துல கை விட்டுக்கலாம்.
ஏய் எதடா
அங்கிருந்தே நடக்குதுமா?
அங்கிருந்து ஆரம்பிச்சு.
காதலா?
அப்ப காதலை பத்தி உனக்கு தெளிவா தெரியும்.
தெளிவா சொல்றேங்க கேளுங்க.
சரி, நீ வாத்தியார் தானே?
ஆமா.
காதலுக்கு ஒரே வார்த்தையில சுருக்கமா எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
ஏய் அப்படியே ஆகட்டுங்க.
காதல் என்பது எப்படி இருக்கும்?
காதல் என்பது கடையில வைக்கிற செருப்பு மாதிரி.
கடையில விற்கிற செருப்பு மாதிரியா?
ஆமாங்க.
எப்படி விளக்கமா சொல்லு.
இன்னும் தெளிவா சொல்றேங்க கேளுங்க.
சொல்லு.
முதல்ல போடும்போது அப்படியே டைட்டா போகும்,
புது செருப்பு அப்படிதான் இருக்கும்.
ரெண்டாவது போடும்போது லேசா போகும், மூணாவது போடும்போது
அட கருவ பிடிச்ச, உனக்கு அவ்வளவு அவசரமா இருந்தா அவ்வளவு தூரம் போய் தொலைய வேண்டியதானே? என்ன வேலை
என் ஆத்திரத்தை வழக்கு நான் வணங்குறேன்.
அதுக்கு? டேய், இப்பேற்பட்ட மகாசபையில இப்படிப்பட்ட அசிங்கமான வேலை செய்ய அறிவு இருக்குதா உனக்கு?
ஏய் என்ன
பாக்குறவங்க கேவலமா நினைக்க மாட்டாங்க.
ஏங்க
என்னது அங்க அடக்கமா இருக்கணும்.
அடக்க இருக்குதாடா?
அடக்கமா அடக்கத்தை பத்தி ஏங்க சொல்றேன்?
என்ன தெரியுமா உனக்கு அடக்கத்தை பத்தி தெரியும்?
நான் சொல்றேன் கேளுங்க. அடக்கம் அமரல் ஒழிக்கும், அடங்கா தண்டாயிரம்.
அடங்காதது அன்றாயிரத்தி இருக்கிறாங்க. எவனா எழுதிக்கிட்டோம் அவனுக்கு?
இதெல்லாம் திருவள்ளுவர் திருக்குறள், அதை மாத்தி திருவள்ளுவர்.
திருவள்ளுவர் நீ?
ஆமாங்க. ஏ ஏ
யார் அது? டேய் டேய், ஆட கருமம் பிடிச்சவனே,
ஏய்
தப்புல
எல்லாருமே மூக்கு சிந்தனா தரையில போடுவாங்க, அற்புதமா வாயில போடுகிறடா பாவி. டேய் என்னடா?
என்ன பேசுறீங்க? ஒரு நாளைக்கெல்லாம் கஷ்டப்படுறோம், அதை எடுத்து போய் தாய் தாய்ப்புகளை கொடுக்குறோம், நல்லா சமைச்சு போடுறாங்க, சாப்பிடுறோம், மூளை வேலை செய்யுது.
ஆமா உண்மைதான்.
ஊளைய அழுக்கி வந்து அதை சிந்தி கீழே போட்டா அதுல இருக்கிற சத்தம் எல்லாம் வீணா போயிடுது.
போட்டா அதனால
அதனாலதான்
அப்ப காலையில ஒரு மதுரை பண்ணுவேன்.
அத்தை கைட்டு விடு.
அட பாவி. ஆமா ஏன் அழுத?
இந்த அம்மாவை நான் வச்சிருந்தேன்.
பாவி.
பாவி.
டேய், ஒரு நாட்டு இளவரசை பார்த்து கேவல காவல்காரன் கூறும் வார்த்தையாடா இது. நாட்டு மக்கள் கேள்விப்பட்ட கேவலமா நினைக்க மாட்டாங்க.
தவறா நினைக்காதீங்க.
என்ன?
அந்த அந்த அம்மா குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா எல்லாம் அரசாங்க வேலை போயிடுவாங்க.
சரி,
அந்த நேரத்துல தூக்கி வச்சிருந்து சொல்லுவாங்க.
குழந்தையா இருக்கும்போது தூக்கி வச்சிருந்தேன் சொல்ல வேண்டியானே.
ஆமாங்க, நான் எப்பவுமே ஷார்ட் ரூட்ல போயிருக்கேன்.
சுருக்கமா நான் வச்சிருந்தேன். என்ன அர்த்தம்? அதிகமா போகாத, ஆபத்துல முடியும்.
ஏய், அது மட்டும் இல்லைங்க, அந்த அம்மா சின்ன குழந்தையா இருக்கும்போது தூக்கி மேல வச்சுக்கணும்.
என்ன இப்போ நீயா நீயா அதெல்லாம் இப்ப ஞாபகத்து வருது.
நான் எப்படியெல்லாம் கொஞ்சம். ஆமாங்க, இப்ப ஞாபகத்துக்கு
சின்ன வயசுல கொஞ்சம் விளையாடுவீங்க. எப்படி விளையாடுவே?
குழந்தை கொஞ்சம் பல்ல
அங்கிள்
மறுபடியும் சொல்லு.
குழந்தை கொஞ்சம் கொஞ்சம்
அங்கிள்.
இப்ப என்ன பண்ணுவீங்க?
இப்ப கேட்டா கொடுப்பாங்களா?
ஏய் தொடப்ப காட்ட முறிஞ்சு போற மாதிரி அடிவுழு ஞாபகம் வச்சுக்க.
டேய், சின்ன வயசுல எல்லோருமே செய்து காட்டிருப்பாங்க.
ஏய், ஆமாங்க,
அது இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கும் போது சொல்லி காட்டிய நியாயம் அதுல.
அது குழந்தை விளையாடுற ஞாபகம் வந்து
குழந்தைல விளையாடினா ஞாபகம் வந்துடும். ஏண்டா குழந்தைங்க அழுதா கடைக்கு போய் தான் வாங்கி கொடுத்தா அந்த அழுகை நிறுத்திட்டு போகுது.
வாங்கி கொடுத்தனே குழந்தைக்கு.
என்னது?
அது குழந்தையா இருக்கும்போது இடுப்பு மேல கடைக்கு கூட்டு போய் லாலிபப்பு இந்த சாப்பிட்றாங்களே
கடைக்கு கூட்டு போவேன் அப்படின்னா
ஏய் லாலிபப்புனே சொல்லு, புரியும் எல்லாருக்கும்.
புரியல. மொனையில
குண்டா இருக்கும், அது நீட்டா ஒரு பைப் வச்சுட்டு இருப்பாங்க.
ஆ
அதை தூக்கி வச்சுட்டா போதும் குழந்தை வாயில.
வாயில
ஆ
அப்படி பழகப்பட்டிருந்தான்.
நல்லா சரி.
சரிங்க வா.
ஏய்
இளவரசியாருக்கு அறியாதவை தெரியாமல் வார்த்தையாடுகிறார்கள்.
சாரி. ஆமா, ஏய்
சில புரியும்படியான அறிவுரை கூறிவிட்டு பிறகு வந்து உன்னை சந்திக்கிறோம். விடைபெற்று சென்றுவார்.
அம்மா போயிட்டு வரேன்.
இதை பாருங்கம்மா, நீங்கள் யார்?
என்னங்க?
ஒரு பட்டத்து இளவரசி.
உண்மைதான்.
நானோ சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவன்.
ஆமாங்க.
நீங்கள் பட்டாடை பல உடுத்தி பஞ்சனை படுத்து உறங்குபவர்கள்.
ஆஹா.
நான் அன்றாட கஞ்சிக்கு கூழுக்கு கையேந்தி கொண்டிருப்பவன்.
ஐயோ பாவம்.
என்னுடைய நோக்கமெல்லாம் என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு சீதனத்தை எப்பொழுது கொண்டு செல்ல போகிறோமோ என்ற எண்ணத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் உங்கள் காதலை ஏற்றுக்கொள்ள என்னால் முடியாது. தயவு செய்து ஆள விடுங்க, நான் போயிட்டு வரேன்.
என்னங்க, நான் ஒரு பட்டத்து இளவரசியாக இருக்கலாம், நீங்கள் சாதாரண ஏழ்மைக்குடியில் பிறந்தவராக இருக்கலாம். இருந்தாலும் கண்டவுடன் வருவதுதான் காதல் என்று சொல்வார்கள். உங்களை எப்பொழுது நான் முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேனோ அப்பொழுதே இந்த பிறவியில் மணந்தால் உங்களை மணக்க வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டையே கட்டிவிட்டேன். என்னுடைய காதலை ஏத்துக்குங்க.
நீங்கள் என்னதான் ஆயிரம் ஆயிரம் என்று சொன்னாலும் சரி, உங்கள் காதலை ஏற்றுக்கொள்ள என்னால் முடியாது, முடியாது, முடியாது.
என்னங்க, என்னை காதலைத்தான் ஏத்துக்க மாட்டீங்க.
என்ன
வந்ததுதான் வந்தீங்க. கட்டி இழுத்து ஒரே ஒரு முத்தமாவது கொடுங்களேன்.
இது பாருங்க, என்னால கட்டி எடுக்க முடியாது. மொத்தம் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது?
ஆமா,
முடியாதா? என்னங்க, எப்படி எல்லாம் சொன்ன உங்களை விட போவது கிடையாது.
என்ன பண்ணுவ?
என்னங்க, நான் அலானே தாமரை நாளாக தூங்கல்,
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
நான் அலானே தாமரை நாளாக தூங்கலே, நேற்று நோக்கி புரியவில்லை.
நீ கிட்ட வந்து கட்டி முத்தத்தான். நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
4 மாசம் 3 வாரம்
குளிக்கலையா நான் குளிக்கலையா, குளிக்கலையா நான் குளிக்கலையா. உள்ள நான் என்ன என்ன சொல்லே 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 போங்கோண்ணா.
அடிச்சு அறிவிப்பு. நீ ஒரு பெண்ணா விருப்பம் இல்லைன்னா விட்டுடணும். விருப்பம் இல்லாதவர்களை தொந்தரவு செய்வது விபச்சாரத்திற்கு சமமானது. இந்த உலகத்தில் வண்டுதான் மலரை நாடும், ஆறுதான் கடலை தேடும், ஆண் மகன் தான் பெண்மகளை நாடுவான். எப்போது தமிழர் பண்பாட்டிற்கே முரண்கேடாக நடந்து கொண்டாயோ இனிமேல் உன்னை லேசில் விட போவதும் இல்லை. ஆனால் ஏதோ மன்னரின் மகளாக பிறந்து விட்டாயே என்ற காரணத்தினால் உன்னை மன்னிக்கின்றேன். இதே வேறு யாராக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கிறது தெரியாது. மரியாதையா சொல்றேன், இருந்து போடி.
போங்க. நானும் நீங்கள் நினைக்கக்கூடிய பெண் கிடையாது.
அப்ப ஏன் இங்க வந்தீங்க?
எதற்காக தெரியுமா?
என்னுடைய தந்தை நீங்கள் யார் எவர் என்று முன்பின் தெரியாத உங்களுக்கு எங்கள் நாட்டு தளபதியின் சரிவாதி பதவி எடுத்து புரட்சி வீரன் என்ற பட்டத்தையும் கொடுத்து எங்கள் நாட்டின் எல்லைப்புறத்தில் காவலாக நிறுத்திவிட்டார் என்னுடைய தந்தை.
ஆமா, சொல்லுங்க.
அது மட்டும் கிடையாது, எங்கள் நாட்டில் என் போல் ஆயிரம் ஆயிரம் கன்னிப்பெண்கள் உழைய வருகிறார்கள். எங்கள் நாட்டு கன்னிப்பெண்ணிடத்திலே கற்பு நெறி தவறாமல் நடந்து கொள்கிறீர்கள் என்று என்னை வைத்து சோதனை செய்து பார்த்தேன்.
உண்மையாகவா இளவரசியாரி?
உண்மையாகத்தான். என்னங்க?
உங்கள் நல்ல உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் நானும் ஆத்திரத்தில் அறிவிழந்து பேசிட்டேன்.
ஆஹா, அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல.
என்ன மன்னிச்சிடுங்க.
என்னங்க, வந்த அவசரத்துல வந்த வேலையவே மறந்துட்டீங்க.
என்னங்க, எந்த வேலை சொல்றீங்க?
உங்களை பார்த்து உங்களிடத்துல ஒரு ரகசியம் சொல்லணும் வந்தீங்க.
ரகசியமா?
ஆமா.
என்ன ரகசியம்?
என்னங்க, இந்த ரகசியத்தை யார் காதிலும் கேட்காதபடியாக காதோடு காதாகத்தான் சொல்ல வேண்டும்.
அப்படி என்ன ரகசியம்?
ஏனென்றால் இது ராணுவ ரகசியங்க.
அப்படியா?
அருகமையில் வாங்க வாங்க வாங்க.
மன்னா, இவனை கொல்லுடாங்க. ஏய், என்ன பண்ண
அப்பா
சத்தியமா நான் எது பண்ண கேட்டு
போதுடா.
சொல்ல அழகா சொல்லுமா.
பாருங்க சரி.
என்னம்மா என்னம்மா?
அப்பா, உங்களிடமிருந்து விடைபெற்று நந்தவனம் வந்தேன் அல்லவா?
பிறகு
சரி
நந்தவனத்தில் சந்தோஷமாக ஆடி பாடிவிட்டு நாட்டின் எல்லைப்புறத்தை சுற்றி பார்க்கலாம் என்று வந்தேன் அப்பா.
ஆடி பாடிவிட்டு சரி,
நாட்டின் எல்லைப்புறத்தில் இந்த புரட்சி வீரனின் அருகாமையில் வந்தான் அப்பா.
நானா
புரட்சி வீரர் வந்தானா?
மன்னா, இவன் வந்திருப்பான்.
அவங்க போய் சொல்ற ஐயா, ஐயா
போதுடா. ஏய், பேசாத.
அதிகாரம் பேசாத, வாய் சொல்லுமா.
என் வார்த்தை கேளுங்க. என்னங்க இது?
அப்பா, என் அருகாமையில் வந்தது மட்டும் கிடையாது, என்னை பார்த்து கட்டி நிறுத்து முத்தம் கொடு என்று கேட்டானப்பா.
சரி,
ஐயோ,
மறுமாறி மன்னவரை கேட்டிருப்பான்.
அவங்க வேற என்ன சொல்றாங்க?
ஏய், போதுடா.
அவங்க போய் சொல்றாங்க ஐயா.
அம்மா,
துரோகி, பேசாத.
கடவுளே, நான் எப்படி நம்ப?
அப்பா, நானும் எவ்வளவோ முறை வேண்டாம் வேண்டாம் என்று எடுத்துரைத்தோம்.
சரி,
சரி,
அந்த பாவி என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டா?
என்ன கேட்டான்?
நான் என்னப்பா கேட்டேன்?
உன்னுடைய அண்ணன் மட்டும் என்னுடைய தங்கையை கெடுக்கலாம், நான் உன்னை கெடுத்தா என்ன தப்புன்னு சொல்லிட்டு
ஆஹா,
சொல்லிட்டு
என்னுடைய கற்பையே கெடுக்க துணிஞ்சிட்டான்.
அடி பாவி, அடி பாவி, எத்தனை நாள் காத்திருந்தா என் வாழ்க்கையை அழிப்பதற்கு உன் கற்பை சூறையாட நான் நினைத்தேனா?
மன்னா, விடாதவரை, விடாத, விடாதவரை.
இல்லைங்க ஐயா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
துரோகி, நன்றி கட்ட நாயே, பேசாத.
பேசாதடா. போதும், பேசாத.
அப்பா, எப்பொழுது ஒரு நாட்டின் இளவரசி என்று பாராமல் என்னுடைய கற்பையே கெடுக்க துணிஞ்சிட்டானோ, இந்த பாவியை இனியும் நம் நாட்டில் விட்டு வைத்தால் நம் நாட்டில் கன்னி பெண்கள் கற்பையெல்லாம் கெடுத்து விடுவான் அப்பா.
வைத்தால் அதுக்கு என்னம்மா செய்யணும்?
இது அநியாயம்
ஆகையினாலே இந்த பாவியை நம் நாட்டில் பாதாள சிறையில் அடைத்து வையுங்கள்.
நன்றி கட்ட நாயே,
அண்ணா.
விடாத மன்னா, விடாதவரை.
துரோகி, இப்பேற்பட்ட காரியம் செய்து விட்டாயா?
நானா?
சாதனையாகவே சாதனை செய்கிறார்.
ஐயா,
போதனைகள் சாதனை செய்கிற போது
போதும்.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவசாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன்
சாட்சி.
அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுளே கல்லாய் போன மனிதர்களாலே
இரக்கத்தை இழந்தவர் பொன்னை இழந்தார்.
இங்கு எல்லோருக்கும் நல்லவர் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவர் தன்னை இழந்தான். கடவுளே கல்லாய் கல்லாய் போன மனிதர்களாலே.
அண்ணா, எப்போது என் தங்கைக்கு நல்லதொரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்தீர்களோ அன்று முதல் இன்று வரை உங்கள் காலாளோட வேலையெல்லாம் என் கரத்தால் நான் செய்திருக்கேன். உப்பிட்டவரை உள்ளவனுக்கு ஆளையாடா உண்ட வீட்டுக்கு இரண்டரை செய்திருப்பேனா? அந்த தெய்வத்தின் மீது ஆணையாக உரைக்கிறேன், உங்கள் மகளை கற்பழிக்க நான் நினைக்கவில்லை ஐயா. என் வார்த்தை நம்புகிறேன்
போன நிறுத்துடா. நன்றி கட்ட நாயே, துரோகி, சதிகாரா. இவர் யார்? எப்படிப்பட்டவர்? நாட்டிற்காக மாடாக உழைத்தவர்.
என்ன செய்ய
அவருடைய பதவி சரிபட பகிர்ந்து புரட்சி வீரர் என்ற பட்டத்தை அளித்தனே, நீ காட்டும் நன்றி கடன் இதுதானா?
ஐயா.
கொடியவனே, நாங்கள் யார்? கோபுரத்திலே வாழக்கூடியவர்கள், நீ குப்பை மேட்டில் வாழக்கூடியவன்.
மன்னா,
ஒரு வேளை உணவுக்கு வழி இல்லாதவன், கதி இல்லாதவன். உனக்கு என் மகள் இருக்கிறார். தளபதியாரே, இப்பேற்பட்ட கொடியவனை நாட்டில் தலை காட்டக்கூடாது.
மன்னா, கொடியவன் என்ன செய்ய வேண்டும்?
வாட்டி வதத்தி பாதாளத்தில் தள்ளிவிடுங்கள்.
ஆகட்டும்.
பாவி, நான் என்னையா தவறு செஞ்சேன்?
என்ன தவறு செய்யல?
நான் என்ன தவறு செஞ்சேன் சொல்லுங்க.
என்னடா தவறு செய்யல? ஏன் இளவரசி கெடுத்த?
இளவரசே இல்ல, அவங்க கீழே விழுந்துட்டாங்க, நான் தூக்கலான்னாங்க போனேன்.
ஏன் கெடுத்த? ஆஹா, நீ கெடுக்கிற பண்ணு போதுடா முட்டாள்.
தளபதியாரு
இளவரசி அமெரிக்கால பச்சு பொண்ணுடா அது. என்ன கீழே மேலே வாய் மேல குத்திருக்கே போடுவது என்ன ஒரு பண்ண?
கீழே ஐயா என்னமோ கூட இருந்தே கூட்டி கொடுத்த மாதிரி பேசுறீங்களே.
ஒரு புரட்சி வீரன் செய்ய வேண்டிய வேலையாது. என்ன வீட்டு வேலை கூட தருவா உனக்கு ஒண்ணும் தெரியாதா?
நான் உனக்கு என்னையா தீங்கு செஞ்சேன்?
போதுடா.
எதுக்காக அடிக்கிறீங்க?
டேய், மன்னன் அறிவு பதவி கொடுக்கிறானே மன்னா, அந்த பதவி வேண்டாம், தலைவர் கோபித்துக் கொள்வார் என்று ஒரு வார்த்தை சொல்ல சொல்ல சொல்ல.
ஐயா, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாட்டின் இளவரசரை ஏழை பெண்ணை கற்பழிக்கிறார் என்றால் வேலை பளுவின் காரணமாக உங்களால் சரிவர கடமையாற்ற முடியவில்லை என்று நினைத்தார் மன்னர்.
ஓஹோ,
உங்கள் பதவியிலிருந்து பாதியாக பகிர்ந்து கொடுத்த மன்னரை கேள்வி கேட்காமல் என்னை வஞ்சிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
ஏன்னா மன்னர் முதலமைச்சர் உன் சேர்மன் பெற்றுக் கொடுத்தாரா?
இப்படி கேட்ட என்ன பதில் சொல்லுங்க
ஏய் கலைச்சவா, நீ எப்போது பதவி பெற்றுக் கொண்டு நாட்டின் நிலைவர் சென்றாயோ அப்பே நினைக்கிறடா கலைச்சவன் என்னைக்கு ஒரு நாள் என் கருத்தை சீக்கிரம் நினைச்சு. டேய், ஆனா இந்த உனக்கு எந்த வழியும் தான்
இந்த தைரியம் உனக்கு ஏதோ மரியாதை தந்தா. இந்த தைரியம் உனக்கு ஏதோ மரியாதை தந்தா. கட்டளை உன்னை வாட்டி வதைப்பேன்டா. கட்டளை உன்னை வாட்டி வதைப்பேன்டா.
ஐயா?
நீ என் நல்லவன்,
என்னை விட்டுடுங்க ஐயா,
உன்னை விடுவதா
ஐயா.
டேய், என் பதிலிருந்து சரிபது பிரித்தானே புரட்சி வீரன் கலைச்செல்வன், அவன் கரங்கள் கொண்டு விலகை.
ஆமா
இவன் கரங்களுக்கு விலகிட்டு சீக்கிரம் பாதசைக்கு இழுத்து வாங்க.
தெய்வா, இந்த நாட்டு இளவரசி வீணாக என் மீது பழி சுமத்தி சதி செய்து என் வாழ்க்கையில் விளையாடி விட்டாலே என் கரங்களுக்கு விலங்க எனக்கு சிறை தண்டனையா? அண்ணா, எனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு எப்பொழுது வருவாய் என்று உன் வருகைக்காக நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன் அண்ணா என்று என் தங்கை என்னிடத்தில் கேட்டாலே என் தங்கையின் முகத்தை நான் பார்க்க முடியாதா? என் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசை கொண்டு செல்ல எனக்கு வழி இல்லாமல் போனதா? உலகத்தின் தூக்கம் களையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ. அம்மா, திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை என்கிறார்களே, எனக்கு எந்த தெய்வமும் துணை இல்லாமல் போனதா? இறைவா, ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலையே கொடுத்தாய்? பொல்லாத நான் என்னை ஏன் போராட வை?
இறைவா ஏன் படைத்தாய்?
கட்டிய மனைவி கொட்டிய பிள்ளை உறவை கொடுப்பவரம்.
இறைவா ஏன் படைத்தாய்?
கடலின் நடுவே பயணம் போனால் குடியை காப்பவர்
யாரோ
தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருவதையா? ஒரு நாள் வருவோம், விழுந்தது போவோம், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் வருவோம், விழுந்தது போவோம், ஒவ்வொரு நாளும் துயரம்.
நாங்கள் ஒரு நாள் வருவோம், விழுந்தது போவோம்,
ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு தயிரை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது.
சுலபம், ஊரா நினைப்பது சுலபம். இறைவா ஏன் படைத்தாய் எங்களை இந்த நிலையேன் விடுத்தாய்? பொல்லாத நாட்டினிலே எங்களை போராட வைத்து விட்டார்.